இன்று பார்ப்போம் நீங்கள் எவ்வளவு ஹெல்த்தியாக இருக்கிறீர்கள் என்று. உங்கள் ஸ்கிரீனில் ஒரு மஞ்சள் புள்ளி நேர்கோட்டில் நகரும். அந்த மஞ்சள் புள்ளி மேலே இருந்து நகரத் தொடங்கும் உடனே ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து முடிந்தவரை தாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது கவனமாக பாருங்கள். நீங்கள் ஐம்பது சதவீதம் வரை சென்றால் அது சராசரி நிலை. நீங்கள் எழுபது சதவீதம் வரை சென்றால் உங்கள் நுரையீரல் Lungs மிகவும் ஆரோக்கியமானது என்று பொருள். ஆனால் நீங்கள் மிகவும் விரைவில் நின்றுவிட்டால் உங்கள் உடல்நிலையில் கவனம் தேவை. ஒரு மருத்துவரை கலந்தாலோசிக்கவும். நீங்கள் நூறு சதவீதம் வரை சென்றால் வாழ்த்துக்கள், நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாகவும் ஃபிட் மற்றும் ஃபைனாகவும் இருக்கிறீர்கள். இப்போது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை சதவீதம் வரை சென்றீர்கள் என்று. மற்றவர்களின் கமெண்ட்ஸையும் பாருங்கள். யார் மிகவும் ஹெல்த்தி என்று தெரிந்து கொள்ள எங்கள் பக்கம் மீடியா ஹாப்பை ஃபாலோ செய்ய மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.